ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெருங்கருணையாலே நாம் அருணா சுவாமிகள் அருளிச் செய்த கந்தர் அலங்காரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கந்தர் அலங்காரத்திலே 18வது பாடல். இங்கே பொருளின் நிலையாமையை பற்றி எடுத்துரைக்கின்றார் அருணா சுவாமிகள். அதாவது இந்த உடம்பு எடுத்து மானிட உடம்போடு இருக்கும் ஜீவர்கள் பொருள், பணம், புகழ், பதவி என்று அலைகின்றார்கள். ஆனால் கடைசி நேரத்தில் இந்த பொருள் எதுக்கும் உதவாது என்ற கருத்தை இங்கே வைத்து கூறியுள்ளார்கள் அருணா சுவாமிகள். கையில் கதிர் வடிவேலோனை வாழ்த்தி வறிஞர்க்கு என்றும் நொய்யில் பிளவள வேணும் பகர்மின்கள் நுங்கட்கு இங்கில் வெயில் கொதுங்க உதவாம் உடம்பில் வெறுநிழல் போல் கையில் பொருளும் உதவாது காணும் கடைவழிக்கே. வையில் கதிர்வடி வேலோனை வாழ்த்தி, கூர்மை, வையென்றால் கூர்மை, கூர்மையான கதிர்வடி வேலோன் முருகப்பெருமான், ஒளி பிரகாசம், ரத்னகோடி பிரகாசம் தரக்கூடிய அந்த சக்தி வேலாயுதத்தை உடைய எம்பெருமான் முருகப்பெருமான், அவனை வாழ்த்தி அவனை வணங்கி வறிஞர்கள், வறிஞர்கள் என்றால் வறுமையில் உழலும் ஏழைகள், வறிஞர்க்கு என்றும் நொய்யிற் பிளவள வேணும் பகர்மின்கள். நொய், நொய் என்றால் குறுணி அரிசி. ஒரு பாதி குறுணி அரிசியாவது நீங்கள் வழங்க வேண்டும். அது எப்படி வழங்க வேண்டும்? முருகனை நினைத்து வழங்க வேண்டும். முன்பே கந்தர் அனுபூதியில் பார்த்தோம். அதாவது முருகனை நினைத்து நாம் தானம் செய்ய வேண்டும், மறைக்காமல் தானம் செய்ய வேண்டும் என்று அருணா சுவாமி கூறினார். கெடுவாய் மனனே கதிகேள் கரவாது இடுவாய் வடிவேல் இருத்தால் நினைவாய். ஹே மனனே, நீ கெட்டு போவாய். நீ கெட்டு போகாம இருக்கிறதுக்குரிய உபாயம் நீ தானம் செய்ய வேண்டும். ஏழைகளுக்கு பாத்திரம் அறிந்து தானம் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது நாம் கொடுக்கின்றோம் என்ற எண்ணம் வரக்கூடாது. இறைவன் முருகப்பெருமானை நினைத்து தானம் செய்ய வேண்டும். அப்பொழுது இந்த நான் என்ற எண்ணம் அங்கே அகன்று நிஷ்காமமாக நம்முடைய அந்த கர்மா நடைபெறுகின்றது. அது நமக்கு நன்மையை அளிக்கும். அதுபோல் இங்கே கூறுகின்றார், வறிஞர்க்கு என்றும் நொய்யிற் பிளவள வேணும் பகர்மின்கள். பெரிய தன்வந்தர், ஆனால் ஒரு வறுமையோடு இருக்கும் ஏழை, பசியோடு இருக்கும் ஏழை 10 ரூபாய் கொடுக்க மனம் வராது.
10 கோடி ரூபாய் சொத்து இருக்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து என்ன பயன்? அதற்கு விளக்கம் கூறுகின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். நுங்கட்கு இங்கின், உங்களுக்கு இங்கே இந்த பூ உலகில், இந்த மனித உடலோடு நீங்கள் எடுத்துள்ள இந்த உலகில் வெயிலுக்கு உதங்க உதவா உடம்பின் வெறுநிழல் போல். நல்ல வெயில் அடிக்கின்றது, நமது உடம்பில் நிழலானது பூமியில் விழுகின்றது. அந்த நிழலினால் நமக்கு என்ன பிரயோஜனம்? அந்த நிழல் இந்த உடம்புக்கு ஏதாவது பிரயோஜனமாக இருக்கின்றதா? நிழலினால் இந்த உடம்பு ஒதுங்குவதற்கு ஏதாவது, வெயிலிருந்து தப்புவதற்கு ஏதாவது உதவி செய்கின்றதா? அந்த நிழல் வெறும் நிழல், பாழும் நிழல். அதனால் எந்த விதமான உதவியும் இல்லை இந்த உடம்பிற்கு. அப்படி ஆனால் உடம்போடு வந்து கொண்டிருக்கின்றது. அதுபோல் உம்முடைய கையில் இருக்கும் பணமும் பொருளும் உதவாது காண் உன் கடைவழிக்கு. கடைவழி என்றால் உன்னுடைய இறுதி வழி. அந்த இறந்தபின் மனிதன் எடுத்து போவது என்னது என்று கேட்டால் இரண்டு விஷயங்கள். அவன் செய்த தர்ம பாவ புண்ணியங்கள் மற்றும் அவனது படிப்பு. ஒருவன் தான் கற்ற கல்வி எழுமைக்கும் ஏமா புடைத்து என்று கூறுவார் வள்ளுவப் பெருமான். அதுபோல் தர்மம் அனுகச்சதி, பாவ புண்ணியம் அனுகச்சதி. அவனோடு அந்த அந்த ஸ்தூல சரீரமான எரிந்து விடுகின்றது, இல்லை புதைத்து விடுகின்றோம். ஆனால் சூக்ஷ்ம சரீரம் செல்கின்றது, அதோடு அவன் செய்த பாவ புண்ணியங்கள் தொடர்கின்றன. மற்ற விஷயங்கள், பெரிய வீடு, மனைவி, மக்கள், ஏவலாட்கள், புகழ், பதவி, படை எதுவுமே வராது என்று இங்கே கூறுகின்றார். அதுதான் ஒரு உண்மையான விஷயம். கையில் பொருளும் உதவாது காணும் கடைவழிக்கே. அருணகிரிநாத சுவாமிகளுக்கு சுமார் 400 வருஷத்திற்கு 500 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவர் பட்டினத்து சுவாமிகள். அவருடைய துறவு தமிழகத்தில் பெரியோர்களால் கொண்டாடப்பட்டு வரும் துறவானது. பட்டினத்து சுவாமிகள் போல, பட்டினத்தாரை போல துறப்பது மிகவும் அரிது. இது தாயுமான சுவாமிகள் வாக்கு. வாரனைத்தும் பொய்யன பட்டினத்து பிள்ளையை போல் ஆறும் துறக்கை அரிது. ஏனால் பட்டினத்து சுவாமிகள் பட்டினத்தார் துறக்கும் பொழுது, அவர் துறவரம் பூண்டும் பொழுது அது ஒரு பெரிய விஷயம். அவருடைய திருவன்காடர் என்பது அவருடைய இயற்பெயர். பட்டினத்து சுவாமிகள், பட்டினத்தார் என்று அங்கே காவிரி பூம்பட்டினத்திலே மிகப்பெரிய செல்வந்தர். அவருக்கு குழந்தை இல்லாமல் இருக்கவே இறைவன் அருளால் ஒரு குழந்தை இன்னொரு தம்பதியினால் கொடுக்கப்பட்டு தத்து எடுத்து வளர்த்தார். குழந்தை பேர் மருதவாணன். சிறந்த சிவபக்தனாக வளர்ந்து வந்தான் மருதவாணன். பட்டினத்தார் திருவன்காடர் பெரிய தனவந்தர், குபேரனுடைய அவதாரம். அவர் அந்த ஊர் ராஜாவுக்கு, சோழ மன்னனுக்கே நிதி அளிக்கக்கூடிய பணபலம் படைத்தவர். ஒருமுறை சோழ ராஜா அங்கே அவரை வீட்டு விட்டு செல்லும் பொழுது பார்த்தாராம், கதவு வெள்ளிக்கதவு முத்துப்பந்தல். என்னடா இது, இந்த ஊரிலே வெள்ளிக்கதவும் முத்துப்பந்தலும் வைத்திருக்கக்கூடிய இவ்வளவு பெரிய தனவந்தரா, உடனே எடுக்க வேண்டும் என்று அங்கே ஆட்களை விட்டு பட்டினத்து சுவாமிகளிடம் கூறி எடுக்க சொன்னாராம். அடுத்த நாள் மீண்டும் அந்த வழியாக போகும்போது அந்த வெள்ளிக்கதவு தங்கக்கதவாக மாறிவிட்டது, முத்துப்பந்தல் வைரப்பந்தலாக மாறிவிட்டது. அப்படிப்பட்ட பணம் படைத்தவர் பட்டினத்தார். அவர் பல தேசத்துக்கும் சென்று பொருளீட்டி வந்து பணம் பணம் என்று வாழ்ந்து வந்தார். அவருடைய பையன் மருதவாணன் சிறந்த சிவநேச செல்வன். இறைவனை எப்பொழுதும் வணங்கி அங்கே விபூதியை தரித்து கொண்டு இறை சிந்தனையிலே இருப்பவன். அவனை கண்டு வருந்தி, இவன் எப்படி நம்முடைய குலத்தில் பிறந்து இப்படி லக்ஷ்மி கடாட்சம் இல்லாமல் பணநாட்டம் இல்லாமல் இருக்கின்றானே, இவனை வழிகொண்டு வர வேண்டும், நீ போய் பல வெகு தூரமாக இருக்கும் தேசத்திற்கு சென்று கடலிலே சென்று வியாபாரம் செய்து பணம் ஈட்டி வா என்று கூற, மருதவாணனும் சென்று பல தேசத்துக்கும் சென்று வியாபாரம் செய்து வணிகம் செய்து ஈட்டி வந்தான். என்ன கொண்டு வந்தான் என்றால் எருமை சாணம். அதை வந்து காய்ந்து அங்கே அடுப்புக்கு உபயோகிக்குமாறு அப்படியாக வரட்டியாக கொண்டு வந்தான். அதை பார்த்து எல்லா தனவந்தர்களும் நகைத்தார்கள். எப்படி இந்த பட்டினத்து சுவாமிகளுக்கு இப்படி ஒரு அசட்டு பிள்ளையா என்றும் நகையாடினார்கள். கப்பலும் வந்தது காவிரி பூம்பட்டினம் துறைமுகத்துக்கு. எல்லாரும் வந்து பார்த்தார்கள். எல்லாருடைய கப்பலிலிருந்து விலை உயர்ந்த பட்டுகள், நல்ல மரங்கள், நவதானியங்கள், தங்கம், முத்து என்று வருகின்றது. பட்டினத்தார் சுவாமிகள் திருவன்காடர் கப்பலிலிருந்து, மருதவாணன் கப்பலிலிருந்து வெறும் வரட்டியாக கீழே வருகின்றது. கோபமுற்றார் திருவன்காடர். நேராக வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு வந்தால் ஏற்கனவே கப்பலிலிருந்து இறக்கிய அந்த வரட்டி மூட்டைகள் அடுக்கி அடுக்கி வைத்து இருக்கின்றன. கோபம் வந்து விட்டது. மனைவியை கண்டா, எங்கே மருதவாணன், இதுதான் கொண்டு வந்தானா என்று சொல்லி கோபத்தோடு ஒரு விரட்டியை எடுத்து ஓங்கி அடிக்க அந்த வரட்டி உடைந்து உள்ளே ரத்தினங்கள், எல்லா வரட்டிக்குள்ளே ரத்தினங்களை கொண்டு வந்தான் மருதவாணன். ஆஹா, தெரியாமல் குழந்தையை திட்டுவிட்டேனே, எங்கே மருதவாணன் என்று தேட அவரது துணைவியார் வந்து ஒரு சிறு பேழையை கொடுத்தார். அந்த பாக்ஸ் அதை திறந்து பார்க்கும் பொழுது ஒரு ஊசி இருக்கின்றது. ஆனால் காது அருந்த ஊசி. அதற்கு உள்ளே ஒரு சிறிய ஓலை துணுக்கு நுணுக்கு. அதை எடுத்து பார்த்தால் அந்த ஓலைச்சுவடி ஒரே ஒரு ஓலை இருக்கின்றது. எடுத்து படித்து பார்த்தார் திருவன்காடர். காதற்ற ஊசியும் வாராது கான் கடைவழிக்கே என்ற எழுத்து அங்கே இருந்தது. அதை பார்த்தவுடன், படித்தவுடன், அதை கேட்டவுடன் ஞானம் பிறந்து விட்டது பட்டினத்து சுவாமிகளுக்கு. மருதவாணன் தந்தைக்கு விட்டு சென்ற அந்த ஒரு வார்த்தை, ஒரு லைன், காதற்ற ஊசி, காதற்ற ஊசி எதுக்கும் பிரயோஜனமாக இருக்காது. ஏனால் அதில் உள்ளே நூலை நுழைத்து தைக்க வேண்டும். அப்படி காது அறுந்து விட்டால் அந்த ஊசிக்கு என்ன பிரயோஜனம்? அப்படிப்பட்ட ஊசியும் வராது உன்னுடைய கடை வழிக்கே என்று மருதவாணன் கூறி மறைந்து விட்டான். வந்தது முருகப்பெருமான் மருதவாணனாக வந்து இவருக்கு உண்மையை உணர்த்த வந்தான். மறைந்து விட்டான் மருதவாணன். ஞானம் பூண்டார். அப்பொழுதே அங்கேயே துறந்தார் திருவன்காடர். அவருடைய கணக்கர் சேந்தனார் என்று பெயர். அவரை அழைத்து எல்லாவற்றையும் தானம் செய்ய என்று கூற மக்கள் வேந்து பார்க்க எல்லாரும் வந்து சேந்தனார் தானம் செய்து கொண்டே இருந்தாராம். கடைசி பார்த்தாராம், இது நடக்காது, வீட்டு கதவை திறந்து வெளியே வந்து இருந்தாராம். எல்லோரும் சென்று என்ன வேண்டும், எடுத்து வேணுமா எடுக்க வேணுமா எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு அந்த கோணத்துடன் நடந்தாராம் பட்டினத்து சுவாமிகள். அப்படிப்பட்ட துறவு அவர் துறவு. அதை பட்டினத்தார் அவருடைய பொது பாடலில் கூறுகின்றார். இந்த செல்வம் எதற்கு, தேடி புதைத்த திரவியம் எதற்கு, எதுவுமே இதெல்லாம் எதுவுமே வாராது, காதற்ற ஊசியும் வாராதுகான் கடைவழிக்கே என்று அந்த வார்த்தையை வைத்து ஒரு பாடல் பாடியுள்ளார், பொது பாடல். வாதுற்றதின் புயர் அண்ணாமலையார் மலர்பதத்தை போதுற்ற போதும் புகழு நெஞ்சே, இந்த பூதளத்தில் தீதுற்ற செல்வமென் தேடி புதைத்த திரவியம் என் காதற்ற ஊசியும் வாராதுகான் கடைவழிக்கே என்று பட்டினத்து சுவாமிகள் கூறியதை உள்வாங்கி அருணகிரிநாத சுவாமிகள் இங்கே கூறுகின்றார். வெயிற்கு ஒதுங்க உடவா உடம்பின் வெறுநிழல் போல் கையில் பொருளும் உதவாது காணும் கடைவழிக்கே. இந்த பொருள் உனக்கு வராது, ஆதலால் நீ என்ன செய்ய வேண்டும்? வயில் கதிர் வடிவோலோனை வாழ்த்தி வறிஞர்க்கு என்றும் நொய்யில் பெளவெள வேணும் பகர்மின்கள் நுங்கட்கு இங்கின் வெயிற்கு ஒதுங்க உதவா உடம்பின் வெறுநிழல் போல் கையில் பொருளும் உதவாது காணும் உன் கடை வழிக்கே. மீண்டும் சுவாமிகள் அருளி செய்த கந்தர் அலங்காரத்தை படித்து கேட்டு இன்புற எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமான் நமக்கு அருள் புரியட்டும். ஹர ஹர பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகதிரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.